Hi guys, welcome to Muppadai Training Academy. So already நம்ம வந்து psychology ரிலேட்டடாக ரெண்டு வீடியோஸ் பார்த்துருப்போம். ஒன்று வந்து NUMBER SERIES பார்த்துருந்தோம், இன்னொன்று வந்து கோடிங் அண்ட் டீகோடிங் பார்த்துருந்தோம். ஸோ கோடிங் அண்ட் டீகோடிங்லேயே பார்ட் டூ வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண தான் போகிறோம். ஸோ அது கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு, அதுவும் முடிச்சோடனே உங்களுக்கு பார்ட் டூ போடுவோம். ஸோ நம்பர் சீரீஸில் வந்து மிக்சடு NUMBER SERIES பார்த்துட்டோம். ஸோ அதில் இன்னும் ராங் NUMBER SERIES பார்க்கணும், ஏன்னா ராங் NUMBER SERIES இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடுக்கிற டாபிக் வந்து LETTER SERIES. ஏன்னா இது mixed number series, missing number series மாதிரி. ஏன்னா மிஸ்ஸிங் நம்பர்ல என்ன இருக்கும், ஏதோ விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இதுல விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டுமே சிமிலாரிட்டிஸ் வந்து ஒத்து போறதுன்றதுனால ஸோ மிஸ்ஸிங் நம்பர் சீரிஸே போட்டு நீங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது ஈஸியாக தான் இருக்கும் LETTER SERIES. ஸோ இது மிஸ்ஸிங் LETTER SERIES, ஓகேங்களா? ஸோ என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து ஃபர்ஸ்ட் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் இன்ட்ரோ கொடுத்துட்டு நம்ம டேரெக்டாக வந்து என்னென்ன இருக்கு சாப்டர்ஸ்ல என்னென்ன ஒரு முப்பத்தஞ்சு கேள்வி பார்த்துட்டு உங்களுக்கு ஸோ இன்னைக்கு இந்த கிளாஸ் கவனிச்சுக்கோங்க, ஓகேங்களா? போயிடலாங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாம கிளாஸ்க்குலாம். சரி, ஓகே. LETTER SERIES, எழுத்து வரிசை, இதுவும் ஒரு முக்கியமான கேள்விதான். எக்ஸாம்ல கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இரண்டு மார்க்குன்றது டோட்டலாவே வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ரெண்டு மார்க் இது கூட வரலாம். ஏன்னா நிறைய கம்பைன் பண்ணி கேட்கும்போது இது வித்தியாச வித்தியாசமாகவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஏபிசிடி எழுத சொல்லியிருந்தேன். கோடிங் டிகோடிங் டாபிக் ஆரம்பிக்கும் போதே ஏபிசிடி இப்படி தான் எழுதணும். ஏன்னா உங்களுக்கு இதுல ஃபார்வர்ட் ஆர்டர்ல பார்க்கறதுக்கும் வசதியா இருக்கும், ரிவர்ஸ் ஆர்டர்ல பார்க்கறதுக்கும் வசதியா இருக்கும். நெக்ஸ்ட் நமக்கு ஆப்போசிட் லெட்டர், இப்போ பிக்கு ஆப்போசிட் ஒய் தான், அதே மாதிரி ஜிக்கு ஆப்போசிட் டி தான், ஜேக்கு ஆப்போசிட் கியூ தான். இதை பார்க்கறதுக்குலாம் உங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். கோடிங் டிகோடிங் ஆகட்டும், இல்லை LETTER SERIES ஆகட்டும், எப்படினாலும் இதை வசதியாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை இந்த மாதிரி எழுத சொன்னேனே. ஸோ பார்க்கறதே பாருங்க, கொஞ்சம் வசதியா இருக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ நான் இதுக்கு ஷார்ட்கட்டும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்தேன். ஸோ அதை வச்சு நீங்க பண்ணி சொல்லலாம். இப்போ இதுல என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ லெட்டர் சீரீஸ்னாலே ஒரு லெட்டர் மிஸ் ஆயிருக்க போகுது. ஸோ அந்த லெட்டரை எப்படி கண்டுபிடிக்க போறீங்கன்றது தான். ஸோ இதுல மூணு டைப் இருக்கு. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பபெட் சீரீஸ், இன்னொன்று கண்டினியூஸ் சீரீஸ், இன்னொன்று மிக்சட் சீரீஸ். இந்த மூணு டைப்ல தான் கேள்விகள் கேட்பான். ஆல்பபெட் சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ஆல்பபெட்ஸ் கண்டினியூஸா இருக்கும், புரியுதுங்களா? ஆல்பபெட்ஸ் எப்படி இருக்கும்? கண்டினியூஸா இருக்கும். ஏ சி எஃப் ஜே, அதுக்கப்புறமா என்ன லெட்டர் வரும், இந்த மாதிரி தான் கேட்பான். ஸோ இங்க நல்லா பாருங்க, ஏக்கு அடுத்து அவன் சி எழுதியிருக்கான், ஓகேங்களா? ஏ சி எஃப் ஜேன்னு இருக்கு. ஏக்கு அடுத்து அவன் சி எழுதியிருக்கான். ஸோ சினா என்ன லெட்டரை மிஸ் பண்ணியிருக்கான்னா பின்னு ஒரு லெட்டரை மிஸ் பண்ணி எழுதியிருக்கான். ஸோ சிக்கு அடுத்து அவன் எஃப் எழுதியிருக்கான். ஸோ சிக்கு அடுத்து டி இன்னு ரெண்டு லெட்டரை விட்டு எழுதியிருக்கான். ஸோ அடுத்தது ஜே எழுதியிருக்கான். ஸோ எஃப்க்கு அடுத்தது ஜி ஹெச் ஐ மூணு லெட்டரை விட்டு தான் ஜேன்னு எழுதியிருக்கான். ஸோ அதுக்கு அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக அவன் எத்தனை லெட்டர் விட்டுருக்கணும்னா ஃபோர் லெட்டர்ஸ் விட்டுருக்கணும். பார்த்தாலே தெரியுது, ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான், ரெண்டு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான், மூணு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாலு லெட்டர் விட்டணும்னா ஜேக்கு அடுத்து K L M N. So நாலு லெட்டர் விட்டு அவன் என்னன்னு எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா O. So O is the answer. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆல்பபெட்ஸை வச்சு கேள்வி கேட்பான். ஸோ இது சிங்கிள் ஆல்பபெட்டா இருக்கு, மேபி இதே டபுள் ஆல்பபெட், ட்ரிபிள் ஆல்பபெட் எல்லாத்தையும் வச்சு கூட அவன் கேள்வி கேட்கலாம். ஸோ கண்டினியூஸ் சீரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள், அதாவது இந்த மாதிரி ஏபிசிடி இல்லாம இந்த மாதிரி எதனா ஒன்று இருக்கும், எம் சி இதை வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி வைக்கிறத வச்சு ஏதோ சம் லெட்டர்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கு, அது என்னன்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ இங்க நல்லா பாருங்க, எல்லாத்துலயுமே டேஷ் விட்டுருக்கானா. ஸோ இந்த இடத்துல எத்தனை வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எம்னு ஒரு வேரியபிள், சின்னு ஒரு வேரியபிள், ஏன்னு ஒரு வேரியபிள். அப்ப நமக்கு அவன் யூஸ் பண்ணிருக்கிறது மூணு வேரியபிள் தான். ஸோ அப்ப அந்த மூணு வேரியபிளை வச்சு தான் என்ன பண்ணியிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ், இந்த இந்த சீரீஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ என்ன பண்ணுங்க, மூணு வேரியபிளை வச்சிருக்கிறதுனால இதை மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எண்ணி பார்த்தேன், கரெக்டா பன்னெண்டு வந்தது, மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிட்டேன். இப்போ இதுல மிஸ் ஆயிருக்கிற ஆல்பபெட்டை வச்சு நான் ஃபில் பண்றேன். எம்சி. இப்போ மூணு வேரியபிள் என்னென்ன யூஸ் பண்ணிருக்கேன்னா எம்சி ஏ யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இதுல எம் இருக்கு, சி இருக்கு, அப்ப விடுபட்டது எது? ஏ. அடுத்தது இங்க எம் இருக்கு, ஏ இருக்கு, விடுபட்டது சி. ஸோ இங்க ஏ மட்டும் தான் இருக்கு, அப்ப விடுபட்டது எம்மும் சியும். ஸோ இங்க என்ன விடுபட்டிருக்கு? சி. அப்ப எம்சிஏ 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 ஒரு ஆர்டரா அரேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு மீனிங்ஃபுல் லெட்டர் தான் வந்து அந்த கண்டினியூஸ் சீரீஸ்ல வரும். எதனா ஒரு ஆர்டர் வரும். இங்க பாருங்க, இங்க எம்சிஏ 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 எம்சிஏன்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மீனிங்ஃபுல் ஆர்டர் வரும், பார்த்தாலே நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மிக்சிங் சீரீஸ்னு சொல்லியிருக்கான். அதாவது நம்பரையும் ஆல்பபெட்டையும் கம்பைன் பண்ணி மிக்சர் சீரீஸ் வச்சிருப்பான். ஸோ அதுல நம்பரும் இருக்கும், ஆல்பபெட்டும் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கும் ஆல்பபெட்டுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? இல்ல ஒரு நம்பரை கண்டுபிடிச்சு ஆல்பபெட்டை கண்டுபிடிக்கலாம், இல்ல ஆல்பபெட்டை கண்டுபிடிச்சு இந்த நம்பர் தான் கம்பைண்டா இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ இங்க என்ன லாஜிக் வச்சிருக்கான்றத பாருங்க. B two C three E five G seven question மார்க்னு கொடுத்துருக்கான். ஸோ பி டூனா என்ன, சி த்ரீனா என்ன, இ ஃபைவ்னா என்ன, ஜி செவன்னா என்ன, அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ பி டூ அப்படின்னு பார்க்கும்போது ஏபிசிடில பி தான் செகண்ட் லெட்டர். ஓகேவா? குட். ஏபிசிடில பி தான் செகண்ட் லெட்டர், சி தான் தேர்ட் லெட்டர், இ தான் ஃபிஃப்த் லெட்டர், ஜி தான் செவன்த் லெட்டர். ஸோ அப்போ என்ன கொஸ்டின் மார்க்? சரி, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. கொஸ்டின் மார்க் ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ த்ரீயை கம்பைன் பண்ணுங்க. இப்போ two three three five five seven அப்படின்னா ரெண்டு மூணு அஞ்சு ஏழு எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் நம்பர். ஓகேங்களா? எல்லாமே தெரியும்ல உங்களுக்கு. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து கொடுத்துருக்கான் பிரைம் நம்பர். டூ ஒரு பிரைம் நம்பர், த்ரீ ஒரு பிரைம் நம்பர், ஃபைவ் ஒரு பிரைம் நம்பர், செவன் ஒரு பிரைம் நம்பர். ஸோ எல்லாமே பிரைம் நம்பர். ஸோ இப்போ இந்த செவனுக்கு அடுத்த பிரைம் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா லெவன். ஓகேங்களா? ஸோ செவனுக்கு அடுத்த பிரைம் நம்பர் நைன் கிடையாதுங்க, லெவன். ஸோ லெவன் தான் அடுத்த பிரைம் நம்பரா இருக்கும்போது லெவனுக்கான கரஸ்பாண்டிங் லெட்டர் என்னன்னா ஏபிசிடி லெவனுக்கான corresponding letter K. So answer is K, K eleven. So அப்போ சீரீஸை கம்ப்ளீட் பண்ண வேண்டிய வார்த்தை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கே லெவன். ஸோ இந்த மூணு டைப்ல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் இப்போ நம்ம ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். அந்த தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ பேப்பர் எடுத்து கண்டிப்பாக இந்த ஆர்டர்ல எழுதி வச்சுக்கோங்க ஏபிசிடி. அப்பதான் என்னுடைய ஸ்பீடுக்கும் உங்களால் வர முடியும் பார்த்து சொல்றதுக்கு. ஓகேங்களா? ஸோ போயிடலாங்களா தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்?
So first five questions பார்த்துடலாம். ஸோ எப்படி சால்வ் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி உங்களை நான் ஏபிசிடி எழுதி வச்சுக்க சொன்னேன், இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சா உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டாக இருக்கும்னு தான் எழுதி வைக்க சொன்னேன். ஸோ இப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாம். First question. So A D G J question mark. So பாருங்க, இந்த லெட்டர்ல ஒரு சிங்கிள் லெட்டரா தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சிங்கிள் லெட்டர்ல கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஏக்கு அடுத்து அவங்க டி எழுதியிருக்காங்க. ஸோ ஒரு நம்பர் எப்படி மாறுச்சுன்றதை தான் உங்களால கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஆனா லெட்டர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ ஏக்கு அடுத்து பிளஸ் த்ரீ லெட்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்கான். ஓகேவா? அதுதான் டி வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஜி டி வந்து ஜியா மாறி இருக்கு. ஸோ அகைன் என்ன பண்ணியிருக்காங்க, பிளஸ் த்ரீ லெட்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜி வந்து ஜேவா மாறி இருக்கு. ஸோ பாருங்க, இங்க பார்த்தாலே தெரியுது, again plus three letters add பண்ணிருக்காங்க. அப்போ மூணு மூணு லெட்டரை ஆட் பண்ணாதான் நமக்கு அந்த லெட்டர்ஸே வருது. ஸோ அதுக்கு அடுத்தது நீங்களும் என்ன பண்ணிருக்கணும், பிளஸ் த்ரீ லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்கணும். ஜே கூட பிளஸ் த்ரீ லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருந்தீங்கன்னா இங்க வர வேண்டிய லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா எம். ஸோ ஓகேங்களா? ஆன்சர் ஃபினிஷ்டா? So okay, second question. இது வந்து ஒரு த்ரீ நம்பர் த்ரீ த்ரீ லெட்டர்ஸா கொடுத்துருக்கான். A B K C D L E M E F M, அப்ப கொஸ்டின் மார்க் விட்டுருக்கான். இந்த மாதிரி மேக்ஸிமம் த்ரீ லெட்டர்ஸா கொடுத்தா, ஸோ மேக்ஸிமம் த்ரீ லெட்டர்ஸா கொடுத்தா லெட்டர் வந்து கண்டினியூஸா வருதா பாருங்க. இப்போ ஏக்கு அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் லெட்டருக்குலாம் ஒரு கண்டினியூஷன் இருக்கும். ஏக்கு அடுத்து சி எழுதியிருக்கான், பி சி, சிக்கு அடுத்து இ எழுதியிருக்கான், டி விட்டுட்டு. அப்போ பின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு எழுதியிருக்கான், இங்க டின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு எழுதியிருக்கான். இப்படி பார்த்தாலும் ஓகே. அப்படி இல்லையா, A B C D E F கண்டினியூஸா இருக்கா? அப்ப A B C D E F னா இங்க என்ன வந்திருக்கணும், ஜி ஹெச் னு வந்திருக்கணும். சோ ஜி ஹெச் எந்த ஆப்ஷன்ல இருக்கோ அதை உடனே பார்த்தோனே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இல்ல சார் ஜி ஹெச் மூணு ஆப்ஷன்ல இருக்கு அப்படின்னா இந்த லாஸ்ட் லெட்டர் செக் பண்ணுங்க, கே எல் எம். சோ எல்லாமே கண்டினியூஸா இருக்கு. அப்ப கே எல் எம், எம் க்கு அடுத்து என்ன லெட்டர்னா என். சோ ஜி ஹெச் என் தான் அதனுடைய ஆப்ஷனா இருந்திருக்கும். சோ அடுத்தது third question, A B two letter, இங்க ரெண்டு எழுதியிருக்கான், இங்க மூணு லெட்டர் எழுதியிருக்கான், இங்க நாலு லெட்டர் எழுதியிருக்கான், இங்க ஆறு லெட்டர் எழுதியிருக்கான். அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல அஞ்சு லெட்டர் தான் எழுதியிருக்கணும். சோ இங்க பாருங்க, ஏபி சின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு டிஎஃப் கண்டினியூஸா எழுதியிருக்கான். அடுத்தது ஜின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஹெச்ஐஜேகே கண்டினியூஸா எழுதியிருக்கான். அப்ப இங்க என்ன பண்ணிருக்கணும், எல்ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு M N O P Q இந்த அஞ்சு லெட்டரை கண்டினியூஸா எழுதியிருப்பான் இந்த இடத்துல. அப்பதான் ஆரை விட்டுட்டு S T U V W X கண்டினியூஸா அவனால எழுதியிருக்க முடியும். சோ அப்ப இந்த இடத்துல வர வேண்டியது என்ன, M N O P Q. Good. அடுத்தது fourth question, A C F J. So இது கொடுத்துருக்காங்க உனக்கு ஏ சி எஃப் ஜேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசியா மாறி இருக்குன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏசியா மாறி இருக்குன்னா பிளஸ் டூ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சிஎஃப் ஆ மாறி இருக்குன்னா D E F plus three letters add பண்ணிருக்கான். நெக்ஸ்ட் எஃப் ஜேவா மாறி இருக்குன்னா one two three four plus four letters add பண்ணிருக்கான். இவன் பார்த்தாலே தெரியுது, ஒன்னு டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்கான், த்ரீ லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்கான், ஃபோர் லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்கான். அப்ப அடுத்ததுக்கு அப்வியஸ்லி என்னதான் பண்ணிருக்கணும், அவன் ஃபைவ் லெட்டர்ஸ் தான் ஆட் பண்ணிருக்கணும். ஸோ ஃபைவ் லெட்டர்ஸ் ஆட் பண்ணும்போது ஜே கூட ஃபைவ் லெட்டர்ஸ் ஆட் பண்ணா one two three four five. So இங்க என்ன வந்திருக்கணும்? O. So O is the answer. Good. So fourth கொஸ்டினுடைய answer ஓ. அடுத்தது fifth question Z A U F P question mark. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து கம்பைண்ட் ஆயிருக்கு. இந்த Zல இருந்து U, Uல இருந்து P, இந்த மாதிரி ஒரு சீரிஸ் போயிருக்கு. Aல இருந்து F, Fல இருந்து கொஸ்டின் மார்க், இப்படியும் வந்திருக்கும். டபுள் சீரிஸ் கம்பைண்ட் ஆயிருக்கு. மேபி Zல இருந்து U எத்தனை லெட்டர் மைனஸ் பண்ணியிருந்தா வந்திருக்கும்னா, இப்ப பாருங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், அப்ப மைனஸ் ஃபைவ் பண்ணியிருந்தா வந்திருக்கும். Uல இருந்து P one two three four five minus five பண்ணியிருந்தா வந்திருக்கும். Aல இருந்து F one two three four five plus five பண்ணியிருந்தா வந்திருக்கும். அகைன் இது பிளஸ் ஃபைவ் பண்ணியிருந்தா என்னன்றதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இது ஒரு மெத்தட். ஸோ பிளஸ் ஃபைவ் பண்ணியிருந்தா அங்க என்ன வந்திருக்கும்னா, எஃப்க்கு பிளஸ் ஃபைவ் பண்ணியிருந்தா one two three four five K வந்திருக்கும். ஓகேங்களா? இது ஒரு மெத்தட். ஆனா இது ஆல்டர்னேட் மெத்தட்ல கூட போடலாம். இப்ப Z ஏன்னு எழுதிருக்கேன்னா Zக்கு ஆப்போசிட் லெட்டர் A, finish. அடுத்தது U F, Uக்கு opposite letter F. So லாஸ்டா P, P க்கு ஆப்போசிட் லெட்டர் எதுங்க? P க்கு ஆப்போசிட் லெட்டர் வந்து K. So answer K. So ரெண்டு வழிமுறையில போடலாம், எப்படி யோசிச்சு போட்டாலும் கரெக்ட் ஆன்சர் தான். குட். ஃபர்ஸ்ட் ஃபைவ் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்க ஆரம்பி. So next set of five questions பார்க்க போறோம். Eleventh, twelfth, thirteenth, fourteenth, fifteenth. ஓகேங்களா? ஸோ போயிடலாங்களா? A I B J C K பார்த்தாலே தெரியுது மிக்ஸ் ஆயிருக்கு. ஏ வந்து ஐ போய் திருப்பி பி வந்து ஜே போய் சி வந்திருக்கு. ஸோ கம்பைண்ட் ஆயிருக்கு சீரிஸ். அப்போ இதை நம்ம டபுளா பிரிச்சுக்கணும். இப்போ ஏல இருந்து பி ஒரு நம்பர், பில இருந்து சி ஒன்னு, சில இருந்து ஒன்னு. ஏன்னா நமக்கு டபுள் கொஸ்டின் மார்க் கேட்டிருக்கான். ஸோ இந்த சீரிஸ்ல ஒரு லெட்டர் நமக்கு வரும், அடுத்த சீரிஸ்ல ஒரு லெட்டர் வரும். ஸோ ஐல இருந்து ஜே, ஜேல இருந்து கே, கேல இருந்து இந்த நம்பர். ஓகேங்களா? ஸோ பார்த்தாலே தெரியுது கண்டினியூஸா இருக்கு. ஏக்கு அடுத்து பி, பி அடுத்து சி, சி அடுத்து அப்ப இங்க என்ன லெட்டர் வந்திருக்கணும்? D. I J K, கேக்கு அடுத்து என்ன லெட்டர் வந்திருக்கணும்? எல். ஸோ அப்போ ஆப்ஷன் டி கமா எல் அதுதான் ஆப்ஷன்ல இருந்திருக்கணும். So twelfth question A B C Q E R G again combined, again double question mark. இதே மாதிரி தாங்க. ஸோ ஏல இருந்து சி போயிடுங்க, சில இருந்து இ போயிடுங்க, இல இருந்து ஜி போயிடுங்க. ஸோ ஏக்கு அடுத்து அவன் சி எழுதியிருக்கானா நடுவில் எத்தனை லெட்டர் விட்டுருக்கான்? ஒரு லெட்டர் விட்டுருக்கான். சிக்கு அடுத்து இ எழுதியிருக்கானா நடுவில் எத்தனை லெட்டர் விட்டுருக்கான்? ஒரு லெட்டர் விட்டுருக்கான். இக்கு அடுத்து ஜி எழுதியிருக்கானா எத்தனை லெட்டர் விட்டுருக்கான்? ஒரு லெட்டர் விட்டுருக்கான். ஸோ ஜிக்கு அடுத்து அவங்க எழுதணும்னா அகைன் இங்க எத்தனை லெட்டர் விட்டுருக்கணும்? ஒரு லெட்டர் விட்டுருக்கணும். ஸோ எச்சை விட்டுட்டு அவங்க என்னென்ன எழுதிருப்பாங்க? ஐ. ஓகேங்களா? ஏ பி விட்டுட்டு சி, டி விட்டுட்டு இ, எஃப் விட்டுட்டு ஜி, ஹெச் விட்டுட்டு ஐ. ஸோ இங்க என்ன வரும்னு பாத்தீங்கன்னா P Q R question mark. So P Q R கண்டினியூஸா இருக்கா பாருங்க. P Q R அப்ப கண்டினியூஸா என்ன லெட்டர் வரணும்? எஸ் வரணும். So option S comma I அதுதான் இருந்திருக்கணும். ஓகேங்களா? எல்லாமே என்ன பண்ணிருக்கோம்? Plus one plus one plus one, இது பிளஸ் டூ.
இங்க வந்து பிளஸ் டூ லெட்டர்ஸ் பண்ணிருக்கான், அங்க பிளஸ் ஒன் பண்ணிருக்கான். சரி, குட். இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் நம்ம சிங்கிள் சிங்கிள் லெட்டர் பார்த்தோம். இப்போ டபுள் டபுள் லெட்டர் இருக்கு. இந்த டபுள் டபுள் லெட்டர்னால என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு சீரிஸ் அப்படியே ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த டபுள் டபுள் லெட்டர்ல ஒரு சீரிஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த சீரிஸ் ஃபார்ம் ஆகும்போது என்ன இருக்கும் அந்த லெட்டர்லன்றதை பார்க்கணும். இப்போ N O P Q R, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் ஒரு சீரிஸ் ஆகும், செகண்ட் லெட்டர்லாம் ஒரு சீரிஸ் ஆகும் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ என்னக்கு அடுத்து என்ன? O, ஓக்கு அடுத்து P, P அடுத்து Q, Q அடுத்து R. அப்ப எல்லாத்துலயுமே அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க? பிளஸ் ஒன் லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப ஆருக்கு அடுத்து ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா S வந்திருக்கும். ஓகேங்களா? Zல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா Y, Yல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா X, Xல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா W, Wல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா V. அப்ப Vல இருந்து நம்ம மைனஸ் ஒன் பண்ணியிருந்தா இங்க என்ன வந்திருக்கணும்? U. ஏன்னா பாருங்க, Vல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா U. So S U வந்திருக்கும். ஸோ சீரிஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். ஓகேங்களா? Fourteenth question, A Z B Y C X D W. இதுக்கு ரெண்டு மெத்தட் சூஸ் பண்ணலாம். ஒன்னு ஏ அடுத்த லெட்டர் பி, பி அடுத்த லெட்டர் சி, சி அடுத்த லெட்டர் டி, டி அடுத்த லெட்டர் ஈன்றதை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி இல்லையா ஜட்டுக்கு இதுல இருந்து minus one minus one minus one பண்ணியிருந்தாலும் என்ன வந்திருக்கும்? பி வந்திருக்கும். ஸோ எல்லாமே ஒரு மெத்தட் தான். அப்படி இல்லையா உங்களுக்கு ஆல்டர்னேட் மெத்தட் என்ன சொல்லியிருந்தேன்னா ஏவினுடைய ஆப்போசிட் லெட்டர் ஜட்டு, பிக்கு ஆப்போசிட் லெட்டர் ஒய், சிக்கு எக்ஸ், டிக்கு டபிள்யூ. அப்ப அடுத்ததா இ வந்திருக்கணும், இக்கு ஆப்போசிட் லெட்டர் we. இப்படியும் பார்க்கலாம். இது எந்த மெத்தட் வேணா நீங்க என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணி ஆன்சர் போட்டிருக்கலாம். So fifteenth question, C E G I K M O Q question மார்க்னு கொடுத்துருக்கான். இப்போ இந்த சீரீஸும் நம்ம ரெண்டு சீரீஸா தான் பிரிக்கணும். சிக்கு அடுத்த லெட்டர் ஜி, ஜிக்கு அடுத்த லெட்டர் கே, கேக்கு அடுத்த லெட்டர் ஓ. ஸோ ஆனா நம்பர் டிஃபரன்ஸ் இந்த மாதிரி குறைச்சலா இல்லை, கொஞ்சம் ஏதோ வித்தியாசமா இருக்கு. சிக்கு அடுத்த லெட்டர் ஜினா சில இருந்து ஜிக்கு பிளஸ் ஃபோர் லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்கான். அப்ப பிளஸ் ஃபோர். ஜில இருந்து K one two three four, again four letters add பண்ணிருக்கான். கேல இருந்து O one two three four, again four letters add பண்ணிருக்கான். அப்ப நாலு நாலு லெட்டர் ஆட் பண்ணி தான் போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் சீரிஸ். ஸோ நீங்க அடுத்ததும் நாலு லெட்டர் ஆட் பண்ணி போடுங்க. ஓல இருந்து பிளஸ் ஃபோர்னா one two three four S வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அகைன் இ ஐயா மாறி இருக்கு. இ ஐயா மாறி இருக்குன்னா one two three four plus four தான் பண்ணிருக்கான். I எம்மா மாறி இருக்குன்னா one two three four again plus four. So கண்டிப்பா எம் கியூவா மாறி இருக்கணும்னாலும் பிளஸ் ஃபோர் தான் பண்ணியிருப்பான், பார்த்தாலே தெரியுது. ஸோ இங்க இருந்தும் நீங்க பிளஸ் ஃபோர் பண்ணியிருந்தீங்கன்னா கியூவோட plus four one two three four S U, again S U is the answer. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டீன்த் கொஸ்டினும் ஒரு சீரியஸ், அதாவது ரெண்டு ரெண்டு லெட்டரா வந்தாலும் நான் அந்த சீரீஸை டபுளா பிரிச்சுக்கிட்டு நான் போடுறேன். புரியுதுங்களா? ஸோ ஃபைவ் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட், ஸோ இது அடுத்த set of questions twenty one to twenty fifth question. So இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் ஜஸ்ட் ஏபிசிடி வச்சே சொல்லிடலாம். ஆனால் நான் ஏபிசிடி அழிக்கல, ஏன்னா இதுக்கப்புறம் பார்க்க போற சில கொஸ்டின்ஸ்க்கு தேவைப்படும்ன்ற காரணத்தினால. ஆனா இந்த சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா it's continuous type of சீரீஸ்ன்னு சொன்னேன். இது மட்டும் எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, ஏன்னா யோசிக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமலாம் இருந்துட போறது, கண்டிப்பா பிரயோஜனம் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த டேஷ்ல ஃபில் ஆகக்கூடிய லெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆப்ஷன் வச்சு தான் பெரும்பாலும் இதை என்ன பண்ணுவீங்க, கெட் பண்ணுவீங்களே. இப்போ நான் ஆப்ஷன்ஸ்லாம் எதுக்குமே எழுதி போடல, ஆனா ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷன்ல இருக்க லெட்டர்ஸ்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க. புரியுதுங்களா? இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன்னா அந்த நாலு ஆப்ஷன்ல இருக்க லெட்டர் இங்க டேஷ்ல என்னென்ன வரணும்ன்றதை சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும். புரியுதுங்களா சொல்றது? ஆர்டர் வந்து உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ரொம்ப ஈஸியான கொஸ்டின் இதுதான், டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின். இதையே நான் நடத்துறேன். இப்போ எங்க என்ன எத்தனை வேரியபிள் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா O P Q N. அப்ப நமக்கு யூஸ் பண்ணிருக்க வேரியபிள்ஸ் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா நாலு வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன? N O P Q அப்படின்னு நாலு வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த நாலு வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது N O P Q நாலு வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த நாலு வேரியபிளை தான் இதுல பயன்படுத்தியிருப்பாங்க. உங்களுக்கு ஆப்ஷன்லயும் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த நாலு வேரியபிள் தான் இருக்கும். ஸோ அந்த நாலு வேரியபிளை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் செட் ஆஃப்ல பாருங்க N P Q. நமக்கு A B C D ஆர்டர்லயே வந்து பாருங்க N O P Qன்றது லைனா தான் இருக்கு. ஓகேங்களா? எல்லாமே லைனா தான் இருக்கு. இங்கேயும் பாருங்க P Q லாஸ்டா முடிஞ்சிருக்கு, N இங்க இருந்திருக்கு. அப்ப நம்ம இங்க என்ன வரும்னு கெஸ் பண்ணலாம், O N O P Q. இங்க பாருங்க O P Q லைனா இருக்கு, அப்ப இங்க N வரலாம். இங்க பாருங்க N O maybe P வந்திருக்கலாம். நெக்ஸ்ட் N O P கண்டினியூஸா இருக்கு, அப்ப Q வந்திருக்கலாம். அப்ப நமக்கு ஃபில் ஆக வேண்டிய வார்த்தை N P Q O, இந்த வார்த்தை தான் ஃபில் ஆயிருக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸா லைனா இருக்கு. N O P Q N O P Q N O P Q N O P Q. Maybe இந்த மாதிரி ஏபிசிடில கண்டினியூஸ் லெட்டர்ஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஒன்னா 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 வச்சிருப்பாங்க. அப்ப N O P Qன்றது இந்த மாதிரி லைனா இருந்திருக்கும். சோ நமக்கு வர வேண்டிய வார்த்தை என்ன, N P Q O. So அடுத்தது இதை செட் பண்றோம். இப்போ N C dash L N dash C L N C C dash இந்த மாதிரி கொடுத்துருக்கான். சோ இதெல்லாம் பார்த்தா இதே மாதிரி ஒரு சீரிஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ N ஆரம்பிச்சு இங்க ஒரு N இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கோடை கிழிச்சுக்கோங்க. N திருப்பி இது நாலு வேரியபிள், இங்க நாலு லெட்டர் இருக்கா, அதே மாதிரி நாலு லெட்டர் கோடு கிழிச்சிட்டேன். திருப்பி இந்த நாலு லெட்டர் கோடு கிழிச்சிட்டேன். இங்க ஒரு நாலு லெட்டர் இருக்கு, கடைசியா ஒரு நாலு லெட்டர் இருக்கு. அப்ப நாலு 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 நாலா ஸ்பிளிட் பண்ணிட்டேன். இப்ப இதுல எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இங்க N இருக்கு, C இருக்கு, தேர்ட் டேஷ் இங்க காலியா இருக்கு. இங்க ஆனா தேர்ட் டேஷ் ஒன்னு இருக்கு சின்னு. இங்கேயும் பாருங்க தேர்ட்ல C தான் இருக்கு, இங்க தேர்ட் டேஷ் காலி, இங்க தேர்ட் டேஷ்ல C இருக்கு. அப்ப மேபி ஏன் சியா இருக்க கூடாது, தேர்ட்ல வர இடத்துல ஏன் சியா இருக்க கூடாது? அப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க C, இங்க C, இந்த இடத்துல C, மூணு இடத்துல C இருக்கிறதுனால நான் தேர்ட் டேஷ் C வருதுன்னு ஃபில் பண்ணிடுறேன். இப்ப செகண்ட் டேஷ் பாருங்க, இங்க செகண்ட்ல C இருக்கு, இங்கேயும் C இருக்கு, இங்கேயும் C இருக்கு, இங்கேயும் C இருக்கு. அப்ப கண்டிப்பா செகண்ட் டேஷ் என்ன, C. அப்ப இது ரெண்டுத்தையும் பாருங்க, ஒரே மாதிரியான லெட்டர்ஸ் தான் வருது, N C C L N C C L. அப்ப இங்கேயும் N C C L fourth dash L வந்திருக்கும், இங்கேயும் N C C L, இங்கேயும் N C C L தான் வந்திருக்கும். அப்ப இது ஒரு ஆர்டர் வந்துருச்சுங்களா, N C C L N C C L N C C L N C C L N C C L. So நமக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருச்சு. அப்ப இந்த சீரிஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்ப இந்த சீரிஸ்ல உள்ள வார்த்தைகள் C comma C comma L comma C comma N, இந்த ஆர்டர் தான் ஃபில் பண்ணியிருக்கோம். குட். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினும் புரிஞ்சதுங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா twenty fourth question A dash C dash B A dash C A dash C B அப்படின்னு இருக்கு.
இங்க வந்து நமக்கு மூணு வேரியபிள் யூஸ் பண்ணிருக்கான், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, நான் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மூணு மூணா பிரிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்க, மூணு மூணு வேரியபிள் யூஸ் பண்ணிருக்காங்க, மூணு மூணா பிரிச்சேன். இப்போ இதுல மிஸ் ஆயிருக்கிறது என்னன்னு பாருங்க. ஏக்கும் சிக்கும் நடுவுல B. So B letter fill பண்றேன். இங்க ஏபிசிடில எது மிஸ் ஆயிருக்கு? ஏ இருக்கு, பி இருக்கு, சி மிஸ் ஆயிருக்கு. இங்க வந்து பாருங்க பி மிஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல பாருங்க ஏ மிஸ் ஆயிருக்கு. அப்ப பி சி பி ஏ தான் வந்திருக்கணும். புரியுதுங்களா சொல்றது? பிசி பி ஏ தான் வந்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கேட்பான். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒழுங்கான வரிசை, N O P Q N O P Q N O P Q N O P Q ஒரு ஆர்டர்னா அதே தான் வந்துச்சு. இங்கேயும் N C C L N C C L N C C L என்ன நம்பரோ அதே தான் வந்துச்சு. ஆனா இங்க அந்த மாதிரி கண்டினியூஸா வரல. ஆனா அந்த யூஸ் பண்ண மூணு வேரியபிள் தான் அந்த மூணு லெட்டருக்குள்ள என்னவா இருந்திருக்கு இருக்கு. இப்போ இந்த மூணு வேரியபிள் ஏபிசி கண்டிப்பா இருக்கணும். இங்கேயும் ஏபிசி இருக்கு. கலைஞ்சு எப்படி வேணா இருக்கட்டும், ஷஃபிள் ஆகி ஏபிசி இருக்குன்னா இங்கேயும் ஏபிசி இருக்கு, இங்கேயும் ஏபிசி இருக்கு, இங்கேயும் ஏபிசி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது எல் என் எம். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு மூணு வேரியபிள் யூஸ் பண்ணிருக்கான். எல் யூஸ் பண்ணிருக்கான், என் யூஸ் பண்ணிருக்கான், எம் யூஸ் பண்ணிருக்கான். ஸோ இதையும் நான் மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிக்கிறேன். மேபி இங்க என்ன லெட்டர் மிஸ் ஆயிருக்கு? எம். இங்க என்ன லெட்டர் மிஸ் ஆயிருக்கு? என். இங்க என்ன லெட்டர் மிஸ் ஆயிருக்கு? என். இங்க என்ன லெட்டர் மிஸ் ஆயிருக்கு? எம். அப்ப ஆன்சர் எம் என் என் எம். பாத்தீங்களா? சோ இதுவும் இதே மாதிரி ஃபார்முலால தான் ஃபாலோ ஆகிறது. சோ என்ன லெட்டர் மிஸ் ஆயிருக்கோ அதை நான் என்ன பண்ணேன், யூஸ் பண்ணி ஃபில் பண்றது மூலமா எனக்கு இது கிடைச்சிருச்சு. சோ எம் என் என் எம் அப்படின்றது கிடைச்சிருச்சு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா A C B B C C A B B C ஏதோ ஒன்று வருதுங்க. இது வந்து இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்க கண்டுபிடிச்சிருங்க ஈஸியா, என்ன ஆப்ஷன்ஸ் அங்க நம்ம போடலாம், எதை போட்டா அங்க ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏக்கு அடுத்த லெட்டர் பி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஏ ஆரம்பிச்சு இங்க சி முடிச்சிருக்கான். அப்ப சென்டர்ல கண்டிப்பா கண்டினியூஸ் சீரிஸ்னா சீரிஸ் வந்து கண்டினியூஸா தான் இருக்கணும். அப்ப கண்டிப்பா இங்க ஏவே யூஸ் பண்ணிருக்க மாட்டான். ஏன்னா இங்க நான் ஏவே யூஸ் பண்ணிட்டேன்னா பின்ற லெட்டரே காணாம போயிடும். ஏவே யூஸ் பண்ணிட்டா என்ன ஆயிடும்? பின்ற லெட்டர் காணாம போயிடும். அப்ப இங்க ஏ யூஸ் பண்ணிருக்க மாட்டான். சி யூஸ் பண்ணலாமானா கண்டிப்பா கூடாது. அப்பயும் பின்ற லெட்டர் இருக்காது. அப்ப கண்டினியூஸ் சீரிஸ் வரணும்னா நான் இங்க என்ன யூஸ் பண்ணிருக்கணும்னு பாத்தீங்கன்னா பி. அப்ப இந்த டேஷ்ல நான் என்ன யூஸ் பண்ணிருக்கணும்? பி. அப்ப ஃபர்ஸ்ட் டேஷ்ல பி ஆரம்பிக்கிற மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. அந்த ஆப்ஷனை வேணா எடுத்துட்டு போய் சப்ஸ்டிடியூட் பண்ணி பாருங்க. இப்ப ஏ பி சி பி வந்துருச்சுங்களா? ஏ பி சி பி வந்துருச்சு. ஸோ இதுக்கு அடுத்தடுத்த டேஷ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏபிசிபியும் இங்க ஒரு ஏபிசிபியும் கண்டினியூஸா இருக்கு. ஸோ இந்த ஏபிசிபிக்கு அடுத்து ஒரு டேஷ் தான் இருக்கு. அப்போ இந்த ஒரு டேஷோட கோடை போட்டுக்கோங்க. எத்தனை வேரியபிள்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேரியபிள். இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேரியபிள், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வேரியபிள். அப்ப இது அஞ்சு அஞ்சா ஸ்பிளிட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வரணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க ஏ அடுத்து ஏன் பி வரணும்னு சொன்னேன். ஏக்கும் சிக்கும் நடுவு லெட்டர் பி, ஸோ பி போட்டுட்டேன். இங்க நமக்கு ஒரு ஃபார்ம், ஒரு லெட்டர் ஃபார்ம் ஆச்சு, ஏ பி சி பின்னு ஃபார்ம் ஆச்சு. இங்கேயும் அதே மாதிரி ஒரு காம்பினேஷன் ஏ பி சி பின்னு கண்டினியூஸா இருக்கு. அப்ப கண்டிப்பா இதை மாதிரியே தான் அங்க ஒரு ரிசம்பிள்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு ஒரே டேஷ் தான் இருக்கு. அப்ப அதனால நான் அஞ்சு அஞ்சா ஸ்பிளிட் பண்ணா எனக்கு மூணு செட்டு வருது. இப்போ இங்க பாருங்க, லாஸ்ட் லெட்டர் இதுல என்ன இருக்கு? சி இருக்கு. அதை வச்சு நான் முடிவு பண்ணிடுவேன், இதுலயும் சி வரணும், இதுலயும் சி வரணும்னு. ஸோ இந்த first and third letter sorry fourth letter என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஏ இருக்கு, பி இருக்கு. ஸோ ஏ பி, அங்கேயும் ஏ பி தான் இருக்கு. இப்போ பாருங்க, இது ஒரே ஆர்டர் வந்துச்சா? A B C B C, A B C B C, A B C B C, ஒரே மாதிரி ஆர்டர் எனக்கு ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்ப விடுபட்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி ஏபிசி. இந்த டேஷ்ல உள்ள நம்பர் தான் என்ன கிடைச்சிருக்கும் நமக்கு, இங்க விடுபட்ட எண்களா கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸ் சீரிஸ் கொஸ்டின்ஸ் கேட்பான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் வச்சு பிக் பண்ணி போட பாருங்க. ஸோ இந்த மாதிரி மாடல்ல தான் இருக்கும். ஒன்னு சேம் லெட்டர் ரிசம்பிள்ஸ் ஆகும் இந்த மூணு கேள்வி மாதிரி, அப்படி இல்லையா? இந்த மாதிரி ஒரு லெட்டர் விடுபட்டிருக்கும், அதை நம்ம என்ன பண்ணலாம், ஷஃபில் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு வெரைட்டி தான். இதுக்கு அடுத்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண, இதுக்கு அடுத்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். அதுல ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வேற மாடல் பார்த்துட்டு ரிமைனிங் ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் எல்லா மாடலும் கம்பைன் பண்ணி பார்க்கலாம். Good. So last set of five questions. So இந்த ஃபைவ் கொஷின்ஸோடு நமக்கு முடிஞ்சிடும். எல்லாமே ஒரு டைப் பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுத்துருக்கிற பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை சப்ஜெக்ட் மெட்டீரியலில் போயிட்டு பிடிஎஃப் எடுத்து அந்த நாற்பது கேள்வி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அந்த நாற்பது கேள்வியை நாங்கள் சால்வ் பண்ணி ஒரு வீடியோவாகவே, லைவ் வீடியோவாகவே நாங்கள் எதில் அப்லோட் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம். அதை பார்த்து பயனடைங்க. ஓகேவா? ஆன்சர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்துடலாங்களா? ம் First question thirty one, C O three K P, D O four K Q, E O five K K R, F O six K S K S. இது ஜீரோனும் எடுத்துக்கலாம், இல்ல ஓனும் எடுத்துக்கலாம். Because இதுல எந்த சேஞ்சஸுமே இல்லை, எல்லாத்துலயுமே அதான் இருக்கு. இங்க பாருங்க, சென்டரா இருக்கிறது O three K, O four K, O five K, O six K. அப்ப இங்க ஓ செவன் கேன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? நம்பர் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அந்த ஓவும் கேவும் கான்ஸ்டன்டா இருக்கு. சி டி ஆயிருக்கு, இ ஆயிருக்கு, எஃப் ஆயிருக்கு. அப்ப C plus one D, D plus one E, E plus one F. அப்ப எஃப் பிளஸ் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா G, E F G. ஓகேங்களா? அப்ப G O seven கேன்னு வந்திருக்கும். P Q R S. அப்ப P Q R S கண்டினியூஸா தான் இருக்கு. P க்கு அடுத்து Q, Q க்கு அடுத்து R, R க்கு அடுத்து S. அப்ப S க்கு அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா T. G O seven K T. இதுதான் இதனுடைய விடையாக இருந்திருக்க வேண்டும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். Thirty second question, P Q R dash dash R S dash R S dash dash S dash Q dash. So இந்த மாதிரி ஒரு சீரிஸ், கண்டினியூஸ் சீரிஸ் கொடுத்துருக்கான். நமக்கு யூஸ் பண்ணிருக்க வேரியபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு வேரியபிள் தான் யூஸ் பண்ணிருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா P Q R S, அந்த மாதிரி மூணு நாலு வேரியபிள் யூஸ் பண்ணிருக்கான். ஸோ இந்த நாலு வேரியபிள் வச்சு தான் இருக்க போது. ஸோ இந்த நாலு வேரியபிள்லையும் இந்த மாதிரி கோடை கிழிச்சிடுங்க. ஸோ நாலு நாலு டேஷா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டா கடைசிலையும் நாலு மீறும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே நாலு நாலு தானே இருக்கு. ஸோ இப்போ P Q R S S கண்டினியூஸா வருது. ஓகேங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி ஒரு சீரிஸ் நடத்தினேன். இப்போ மைக்ரோடிக் பென்சில் இருக்கும், இந்த லெட்டரை தூக்கி நம்ம பின்னாடி போட்டா அது பின்னாடி இருந்து வரும்னு சொன்னேன். இப்போ இந்த பியை தூக்கி நான் லாஸ்டா போட்டுடுறேன். அப்ப Q முன்னாடி வந்திருக்குமா? Q R S P.
So again Q தூக்கி நான் லாஸ்டா போட்டா P முன்னாடி வந்துரும், Q. இங்க பாருங்க, R S P முன்னாடி வந்துருச்சு, இந்த Q லாஸ்டா போயிடுச்சு. அதாவது இங்க இருக்கிற P லாஸ்டா போச்சு, இங்க இருக்கிற Q லாஸ்டா போச்சு. அப்ப இங்க இருக்கிற R தான் லாஸ்டா போயிருக்கணும் அடுத்த செட்ல. அப்ப லாஸ்ட் லெட்டர் R, முன்னாடி இங்க என்ன லெட்டர் வந்திருக்கும்? P. அப்ப இதை ஃபில் பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா S Q P P Q P R. இந்த LETTER SERIES தான் இந்த சீரியஸை ஃபில் பண்ணிருக்கோம், ஒரு கண்டினியூஸ் சீரியஸை. நம்ம என்ன நடத்தின அதே மைக்ரோட்டிக் பென்சில் ஃபார்ம்ல தான் ஒரு லெட்டர் பின்னாடி இன்சர்ட் பண்ண இன்சர்ட் பண்ண முன்னாடி இருக்க லெட்டர்ஸ் வந்து ஃபார்வர்ட்ல மூவ் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சீரியஸ் காம்பினேஷன்ல தான் இந்த சீரியஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, B C. It's a through two letter word, it's a three letter word, again two, again three, again two. So ரெண்டு லெட்டர், மூணு லெட்டர், ரெண்டு லெட்டர், மூணு லெட்டர். ஸோ ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு. அப்ப விடுபட்ட இடத்துல கண்டிப்பா மூணு லெட்டர் வந்திருக்கணும். இங்க பாருங்க, ரெண்டு லெட்டரினுடைய முடிவான எழுத்து தான் மூணு லெட்டருடைய தொடக்கத்துல இருக்கு. இப்ப சி முடியுதா? அங்க சி தொடங்குது. இங்க பாருங்க, ரெண்டு லெட்டருடைய முடிவு இ, அதுதான் மூணு லெட்டருடைய தொடக்கம். அப்ப இங்க ரெண்டு லெட்டருடைய முடிவு ஜி, அதுதான் மூணு லெட்டருடைய தொடக்கமா இருந்திருக்கணும். சோ மூணு லெட்டர் பாருங்க கண்டினியூஸா எழுதிருக்கான், சிடிஇ இஎஃப்ஜி. அப்ப இங்கேயும் கண்டினியூஸா எழுதிருந்தா ஜிஹெச் ஐன்னு எழுதிருக்கணும். ஸோ ஜிஹெச்ஐ தான் வந்து விடுபட்ட இடத்துல நமக்கு அந்த கேப்பை ஃபில் பண்ணிருக்கோம். ஸோ புரியுதுங்களா? ரெண்டு லெட்டரினுடைய முடிவு எழுத்து தான் மூணு லெட்டருடைய தொடக்க எழுத்தா இருக்கணும். ஸோ அது கண்டினியூஸா எழுதிருக்கணும். அதை வச்சு ஜிஹெச்ஐன்னு கண்டுபிடிச்சிட்டேன். So next A C D G H I. So ஒரு லெட்டர், ரெண்டு லெட்டர், மூணு லெட்டர், அஞ்சு லெட்டர். அப்ப இங்க எத்தனை லெட்டர் எழுதிருக்கணும்? நாலு லெட்டர் எழுதிருக்கணும். ஸோ ஏ பின்ற ஒரு லெட்டர் விட்டுருக்கான், சிடி இஎஃப் ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான், ஜிஹெச்ஐ. அப்ப இங்க மூணு லெட்டர் விட்டு எழுதிருக்கணும். ஜே கே எல் மூணு லெட்டர் விட்டு எழுதிருந்தா நாலு லெட்டர் கண்டினியூஸா எழுதிருக்கணும். ஸோ எம்என் ஓபி. அதற்கு அடுத்து நாலு லெட்டர் விட்டு பாருங்க, பிக்கு அடுத்து நாலு லெட்டர் விட்டா P Q R S T. இந்த நாலு லெட்டரை விட்டுட்டு தான் U V W X Y எழுதியிருப்பான். ஸோ சீரீஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அங்க வந்திருக்க வேண்டியது எம்என் ஓ பி. இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சீரியஸ் கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி ஏபிசிடியோ இல்லை பி ஏதோ ஒரு லெட்டரை பாருங்க, அப்படியே கண்டினியூஸாக கொடுத்துட்டு இங்க கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டு இருக்கான், என்ன வரும்னுட்டு. இப்போ பாருங்க, இதுல நல்லா கண்ணுக்கு தெரியுது பி கியூ கண்ணுக்கு தெரியுதா? இங்க பாருங்க, நான் வேற பென் யூஸ் பண்றேன். இங்க பாருங்க, பி கியூ ரெண்டு லெட்டர் ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கான். அடுத்தது பி கியூ ஆர் ஒரு லெட்டர் சேர்த்திருக்கான். அடுத்தது பி கியூ ஆர் எஸ் ரெண்டு லெட்டர் சேர்த்திருக்கான். அடுத்தது P Q R S T இதுல இருந்து ஒரு லெட்டர் சேர்த்திருக்கான். P Q R S T U அப்படியே ஒரு லெட்டர் பிளஸ் பண்ணிருக்கான். Next P Q R S T U V again ஒரு லெட்டர் பிளஸ் பண்ணிருக்கான். அப்ப பி கியூல ஆரம்பிச்ச ஒரு letter plus one plus one plus one plus one plus one மாறி வி வரையும் வந்துருச்சு. இப்போ இங்க பாருங்க, சிம்பிள் பி கியூ ஆர் எஸ் டின்னு விட்டுருக்கான். டிக்கு அடுத்த லெட்டர் என்ன போட்டிருக்கேன்? யூ. அப்ப அந்த ஆன்சர் என்னதான் வரும்? யூ தான் வந்திருக்கும். ஸோ ஆன்சர் is you. முடிஞ்சிடுச்சு. ஸோ தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸுமே பார்த்துருப்பீங்க. இந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ்லுமே நல்ல ஓரளவுக்கு லாஜிக்ஸ்லாம் கற்று கற்றுட்டு இருப்பீங்க. இந்த முப்பத்தஞ்சுமே ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஸோ லெட்டர் சீரீஸை இப்படியும் அப்ரோச் பண்ணலான்ற ஒரு ஐடியா உங்க கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். ஸோ எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்து இது மூணாவது வீடியோ இந்த பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்னுடைய வீடியோஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். psychology நல்லா புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா ஆன்சர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு psychology யில் முப்பதுக்கு முப்பது சீக்கிரமா எடுத்துட்டோம்னா அதை விட வேற லக்கான ஒரு இதுவே கிடையாது. ஜென்ரல் ஸ்டடீஸ் அழகாக படிச்சுட்டு மார்க் எடுத்துட்டு வருங்கால காவலர் என்ன, நீங்க கண்டிப்பாகவே வருங்காலத்தில் காவலர் ஆவீங்கன்ற ஒரு முய ஒரு முழு முயற்சியோட படிக்கலாம். ஓகேங்களா? Thank you.